திருப்பத்தூர் முப்பத்தி ஆறாவது வார்டு குடியரசு நகர் பகுதியில் மின்மோட்டார் பழுதானதால் மூன்று மாத காலமாக சரியாக தண்ணீர் வழங்கப்படாததால் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள். பலமுறை கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கு காட்டி வரும் நகராட்சி நிர்வாகம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஆறாவது வார்டு குடியரசு நகர் பகுதியில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதி மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் மின்மோட்டார் பழுதானதால் கடந்த மூன்று மாத காலமாக அப்பகுதியில் சரியாக குடிநீர் வழங்கப்படவில்லை எனவும், மேலும் கோடை காலம் என்பதால் மிகுந்த தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக முப்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் வெற்றி கொண்டான் பலமுறை நான் நகராட்சி கவுன்சிலர் கூட்டத்தில் கோரிக்கை வைத்தும் இதுவரை நகராட்சி சார்பாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தும் மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கு காட்டி வருவதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் இன்று பலர் திருப்பத்தூரிலிருந்து ஆலங்காயம் செல்லும் சாலையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காலி குடங்கள் வைத்துக் கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதன் பின் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருப்பத்தூர் கிராமிய காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதிகாரியிடம் பேசி இது குறித்து நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு காணப்பட்டது.